இப்போ நான் மூணாவது மிக முக்கியமான கேள்வியை நான் கேட்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான செய்தியை பரப்புகிறாங்கல்ல. முதல்ல இந்த விஷயத்தை அத்தனையுமே ரிப்போர்ட் பண்ணிவிட்டு நான் வந்து கேட் கீப்பர்ட்ட பேசிட்டேன்னு சொல்லி ரயில்வேயோட ஒரு அதிகாரி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட் கொடுப்பார். அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் சொல்கிற டைமிங் எப்படி இருக்கும்னா 7:06க்கு பார்த்தீங்கன்னா இவர் ட்ரெயினை வந்து க்ளோஸ், அந்த கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காரு. 7:10க்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஓப்பன் பண்ணியிருக்கார் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லுவார். 7:06 7:10 அவருடைய பேட்டியை பார்த்தா அத்தனை பேருக்குமே இந்த டைமிங் தான் ஞாபகம் வரும். ஆனால் உண்மைக்குமே இந்த விபத்து எத்தனை மணிக்கு நடந்திருக்குன்னா 7:40க்கு. 7:40 விபத்துக்கு 7:06 7:10ன்னு பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? 7:06 7:10ங்கிறது வேறு ட்ரெயின் போகிற தகவலை கூட அந்த கேட் கீப்பர் சொல்லியிருக்கலாம். அந்த கேட் கீப்பர் சொன்னார், நான் கேட் கீப்பர்கிட்ட பேசிட்டேன் பேசிட்டேன் பேசிட்டேங்கிற அவருடைய தகவலை மட்டும் நம்பி மீடியாவில் பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரி பார்த்தீங்கன்னா அட்ரஸ் பண்ணுறாரு. ஆனால் 7:40க்கு தான் இந்த விபத்து நடந்திருக்கு. அது வந்து ரயில்வேயோட அஃபிஷியல் ப்ரெஸ் ரிலீஸில் இந்த தகவல் இருக்குது. அப்போ 7:40 அப்படிங்கிற அந்த 7:30 மணி அப்படிங்கிற டைமிங்கில் பார்த்தீங்கன்னா அங்கே கேட்டே போடலை. கேட்டே போடாதனால தான் அந்த பள்ளி வாகனம் உள்ளே வந்திருக்கு. உள்ளே வந்ததுனால தான் அந்த லெவல் கிராசிங்கில் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. நான் முன்னாடி சொன்னபடி அந்த அந்த அங்கே வேலை செய்கிற அந்த மனிதனை நம்பி தான் அந்த கேட்டு முழுக்க முழுக்க இயங்குது. அந்த மனிதன் சொல்கிற அந்த தகவல் அடிப்படையில் கேட்டு நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிற கால் அடிப்படையில் தான் ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து சிக்னல் போட போகிறாரு. அந்த சிக்னல் அடிப்படையில் தான் அந்த ஓட்டுநர் அந்த வண்டியை ஓட்ட போகிறார். நான் இங்கே சொல்கிறது இந்த மாதிரி மனிதன் நம்பி இருக்கக்கூடிய இடத்துல கூட ஒரு கேமரா சிஸ்டம் ஏன் இல்லை அப்படிங்கிற ஆழமான கேள்வி இங்கே நம்ம முன்ன வச்சிருந்தோம்னா அந்த கேட் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா அங்கேயே பார்த்துருப்பாரு. என்னப்பா அந்த பையன் வந்து கேட்டு போட்டேன்னு சொல்கிறான், ஆனால் கேட்டு போடலேன்னு சொல்லி அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் அந்த இடத்துலேருந்து அங்கே கேட்டு போடப்பட்டதை அந்த மனிதன் சொன்னதை இன்னொரு தடவை வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் சிக்னல் போட்டிருந்தாருன்னா இந்த விபத்து நடந்திருக்காது. நான் ரயில்வேயோட நிதி நிர்வாகத்தை நான் முழுமையாக புரிஞ்சுக்கிறேன். எல்லா இடத்துலையும் கேமரா வைங்கன்னு நான் சொல்லலை. நான் அந்த மனுஷனை நம்பி இருக்கிற இடத்துலயாவது கேமரா வச்சிருந்தீங்கன்னா இந்த பையனை நம்பி அந்த ட்ரெயின் வரும்போது அந்த பசங்க இறந்து போனது பார்த்தீங்கன்னா இந்த கேட் கீப்பரோட முறையான நடவடிக்கை இல்லாதனால அந்த விபத்து நடந்திருக்கு. பார்த்தீங்களா? இந்த விபத்து தடுக்கப்பட்டிருமே அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆதங்கமாக இருக்குது. இதற்கு நடுவில் எத்தனை செய்தி கேட்டு போடப்பட்டிருந்தது, பொதுமக்கள் வந்து ரொம்ப இது பண்ணதுனால நாங்கள் கேட்டை திறந்தோம், அந்த ரயில்வே நிர்வாகம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்துச்சு, ஆனால் வந்து அந்த அந்த ஸ்கூல் டிரைவர் தான் வந்து சொன்னார், அதனால தான் இவர் திறந்தார் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ செய்தியை பரப்புறீங்க. நீங்கள் சொல்கிற டைமிங்லேயே வித்தியாசம் இருக்கேயா. நீங்கள் 7:06 7:10ன்னு பேசிகிட்டு இருக்கீங்க, விபத்து நடந்தது 7:40 அப்படிங்கிற விஷயமே உங்களுக்கு ஆழமாகவும் தெளிவாகவும் தெரியுது. ஏன் ஒரு தப்பை ஏற்றுக்க மாட்டீங்க, ஒரு தப்பை ஏன் மடை மாற்றுறீங்க அப்படிங்கிறதான் எங்களுடைய கோபமாக இருக்குது, எங்களுடைய ஆத்திரமாக இருந்துச்சு. இந்த பையன் கேட்டு போடலங்க, இவன் மேலே நடவடிக்கை எடுத்துட்டோம்னு சொன்னால் என்ன சொல்ல போகிறோம்? ஏன் உங்கள் நிர்வாகத்தில் இருக்கிற ஒருத்தரை காப்பாற்றுறதுக்கு இவ்வளோ தூரம் முயற்சி பண்ணுறீங்க அப்படிங்கிறதான் எங்களுக்கு புரியலை அப்படிங்கிறதான் ஆழமாக தெளிவாக கேட்கணும்னு நினைக்கிறேன்.